மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியின் மீதே குரு பயணிச்சிட்டு இருக்கிறாரு. ஜென்ம குருவாக பயணிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு வேக்சினேஷன் மாதிரி சில கசப்பான மருந்துகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அந்த கசப்பான அனுபவங்களும் கசப்பான ஒரு உணர்வுகளும் உங்களை ஒரு நல்வழிப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுப்பதற்காகவும் உண்டான ஒரு பலன்களாக தான் இருக்கும். ரொம்ப பெரிய அளவுக்கு குழப்ப நிலையை அடையாதீர்கள். உபயராசியாக இருக்கிறதுனால மிதுன ராசி என்பர்கள் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருப்பாங்க. இது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு கற்பனையான உலகத்திலேயே எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். நம்மளால இதெல்லாம் செஞ்சிட முடியும், நம்மளால இதெல்லாம் சாதிச்சிட முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த இலக்கை அடையும் போது ஒரு பதட்டமும் ஒரு தேவையில்லாத ஒரு பயமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதுதான் அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு பெரிய அளவுக்கு நெகட்டிவான விஷயங்களே. எல்லார்கிட்டையும் ரொம்ப நல்லா பழகுவீங்க. ஆனா அந்த பழகுறவங்க பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சூதுவாதோட தான் பழகுவாங்க. உங்ககிட்ட ஒரு உண்மையா பழகுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஆனா மிதுன ராசி அன்பர்கள் எல்லாரையும் நம்பி ஒரு பர்சனல் விஷயங்களெல்லாம் வெளியில சொல்லி சொல்லி அவர்களால ஏமாற்றப்பட்டு மிகப்பெரிய ஒரு அவமானங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. கடன் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில அழிக்க முடியாத ஒரு வரலாறா ஆயிப்போச்சு. நம்மளும் எப்படியாவது கடனை ஒரு ஒழிச்சிடணும் அப்படின்னு நீங்களும் ரொம்ப போராட்டம் போராடுறீங்க. ஆனாலும் அந்த போராட்டம் எந்த ஒரு விதத்திலையும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு போராட்டமாக இல்லை. கவலைப்படாதீங்க. கடன் இருந்தது அப்படின்னா உங்களால அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள்ல ரீச் பண்ணக்கூடிய அளவிற்கு சில ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால கடன் இருக்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல பயணிக்க போறாரு. 5ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பயணிக்கும் போது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய தெய்வ பிரார்த்தனை, இப்படி இதெல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய தாயாரினுடைய முழு ஒத்துழைப்பும் இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாயார் பாத்தீங்கன்னா இவங்களுக்காக சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வேலை இழப்புகள் அதிகப்படியாக இருக்கும். வேலை இழப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த 3 மாதத்துல உங்களுக்கு வேலை பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல வேலை இழந்திருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு பார்ட் டைம் ஜாபாவது போய் பார்க்கணும், நம்ம இப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு போயிருப்பீங்க. இது எல்லாமே இந்த மாதத்துல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக குறையக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு டைம். நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்மளுடைய கான்சென்ட்ரேஷனை விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ஒரு கவனத்தோட செயல்பட போவீங்க. ஏன்னா கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல முழுமையான ஒரு கவனம் அப்படின்றது இல்ல. கவன சிதறல் ஏற்பட்டு அதுல ஏகப்பட்ட தேவையில்லாத ஒரு தவறுகள் செய்து அந்த தவறுகள்னால நீங்க மாட்டிக்கிறதும், இல்ல மற்றவர்கள் செய்த தவறுக்காக நீங்க மாட்டிக்கிறதும், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நிறைய இருந்திருக்கு. இது எல்லாமே இந்த மாதத்துல கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம குரு வேற பயணிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்க தேவையில்லாத சாதாரணமா ஏதாவது பேச போய் உங்க மேல வழக்குகள்லாம் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க இப்போதைக்கு எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டீங்க. யாரோ செய்த தவறுக்காக உங்க பனிஷ்மெண்ட், உங்களுக்கு தேவையில்லாத மெம்மோ, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களை தூக்கி வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்துறது, இந்த மாதிரியாகலாம் இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தேவையில்லாத ஒரு சிக்கல்ல மாட்டிப்பீங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தாலும் சூரியன் நீச்சமாகிறார். உங்களுக்கு இதுவரைக்கும் சப்போர்ட்டா இருந்த அந்த தலைமை அதிகாரி கூட இப்ப கையை விரிச்சிருவார். எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க தான் எல்லாத்துக்குமே பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த தலைமை அதிகாரி கூட உங்களுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றத பண்ண மாட்டாரு. அதனால திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மாதத்துல. இந்த மாதத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமண தடைகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கடந்த மாதத்துல ஒரு 5-6 வரன்கள் நீங்க ரொம்ப செலக்டிவா எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த வரன்கள் எல்லாருமே உங்களுக்கு ஓகேன்னு சொல்லல, நோன்னு சொல்லல, அப்படியே ஹோல்ட்ல வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு வாரம் நம்மளுக்கு நல்லபடியா அமைஞ்சிரும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இருக்கிறீங்க. ஆனாலும் சில நெருடல்கள் இருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் இடம் 6ஆம் இடத்திற்கு செல்றதுனால சில தேவையற்ற இடர்பாடுகள், அதாவது யாராவது உள்ள குறுக்க வந்து அந்த திருமணத்துக்கு ஏதாவது பேசி களைச்சு விட்டு போயிடுவாங்க. அவங்கதான் செஞ்சாங்கன்னு நம்மளால சொல்லவும் முடியாது, முணங்கவும் முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகள் மூன்றாவது நபர்களால இந்த திருமண தடைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மிதுன ராசி என்பர்கள், நான் தொழில்ல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறேன், என்னுடைய வேலையில நான் மிகப்பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறேன், நான் மிகப்பெரிய அளவுக்கு நிறைய ஒரு செல்வ வளத்தோட இருக்கிறேன், எனக்கு எந்த இடத்துலயும் குறைகளே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல தேவையில்லாத பழி சொற்கள், அதாவது அவமானங்கள் காத்துட்டு இருக்குது. நீங்க எந்த இடத்துல தவறு செஞ்சிருக்கிறீங்க உங்களுக்கே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவமானங்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனத்தோடு நிதானத்தோடு பேசுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புகள், யாராவது வேலை விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை விட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 மாதத்திற்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புல சில தடங்கல்கள் இருக்கு. இப்ப நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க சொந்தமா தொழில் வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க மிதுனராசி என்பர்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்று அமைப்புகள் அப்படின்றது காத்துட்டு இருக்குது. உங்களுடைய தொழிலை வேற யாருக்காவது நீங்க ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு, நீ இந்த தொழிலை பாத்துக்கோ, எனக்கு மாசம் மாசம் இந்த பணத்தை கொடு அப்படின்ற மாதிரியாக உங்களால செய்ய முடியாத சில தொழில்களை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதிரியாக தொழில் ரீதியான சில முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கிறது. நியூமராலஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளினுடைய பிறப்பு நேரத்தை பொறுத்து, பிறந்த தேதி, நேரம், இடம் இதை பொறுத்து அந்த கிரகங்கள், எந்த கிரகங்கள் அந்த குழந்தைக்கு சாதகமாக இருக்கு, அந்த குழந்தை எந்த நேரத்துல நல்ல வளர்ச்சி அடையும், அந்த வளர்ச்சி அடையும் போது இந்த பெயர், அதாவது நம்ம வைக்கக்கூடிய அந்த நியூமராலஜி படி வைக்கக்கூடிய அந்த பெயர்கள் இந்த குழந்தைக்கு ஒரு சாத்தியமான ஒரு பெயரா இருக்குமா, வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு பெயரா இருக்குமா. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பிறந்த ஜாதகத்துல யாருக்குமே ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கையே கிடையாது. என்ன ஒரு நன்மைகள் நடந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிறியதாக ஒரு துன்பங்கள் இருக்கதான் செய்யும். அந்த துன்ப காலத்திலையும் இந்த குழந்தை நியூமராலஜி படி பேர் வைக்கும் போது இந்த ஜாதகர் நல்ல ஒரு அமைப்பை பெறுவாரா அப்படின்னு நம்ம நிறைய ஆய்வுகளை வைத்து நம்ம அந்த நியூமராலஜி படி பேர் வைக்கிறோம். அதை வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான ஒரு தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.